அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து T N P S C group four certificate upload பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம எப்படி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறது, ஆன்லைன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எப்படி அப்லோட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸாக என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்னா, ஃபஸ்ட்டு உங்க வந்து ரிஜிஸ்டர்டு யூசர் ஐடி அது தெரிஞ்சிருக்கணும், அதோடைய பாஸ்வேர்ட் தெரிஞ்சிருக்கணும். அதை ஃபஸ்ட்டு கேதர் பண்ணி, இல்லைன்னா ஃபர்காட் பாஸ்வேர்ட் கொடுத்து கண்டுபிடிச்சி வச்சிங்க. அதே போல் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுன்னா நீங்கள் ரெனியூவல் பண்ணிட்டு அதை பண்ண முடியும். ஸோ ரெனியூவல் பண்ணிவிடுங்க அதை பண்ணாமல் இருந்தால். இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் ரிசல்ட்ஸுக்கு போங்க. ரிசல்ட்டில் போனீங்கன்னா அந்த வெப்சைட்லேயே அங்கே வந்து ரிசல்ட் இருக்கும். அந்த லேட்டஸ்ட் ரிசல்ட்டில் போனீங்கன்னா முதல்ல வந்து நம்ம அதில் காட்டக்கூடிய first notification one twenty twenty ஃபோரில் combined civil service examination group four services, அதில் பார்த்தீங்கன்னா மெமோவை டவுன்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம மெமோவை டவுன்லோட் பண்ணுறோம். அந்த மெமோவில் வந்து என்ன டாக்குமெண்ட்ஸ் என்ன கேட்குன்னா, enter your register number. So T N P S C group four எழுதும்போது நம்ம கொடுத்த ரிஜிஸ்டர் நம்பர், அங்கே எக்ஸாம் ஹாலில் நம்ம யூஸ் பண்ணி போகிற நம்பர், அப்ளிகேஷன் நம்பரில் register number. So for example வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஏற்ற two three zero two two zero அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த நம்பரை என்ரோல் பண்ணுங்கள் இதில். ஸோ இதில் வந்து நம்பரை என்ரோல் பண்ணுறோம். அடுத்து வந்து இதில் வந்து டேட் ஆஃப் பர்த், உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணணும். வித்து டைப் பண்ண அப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் ஒன்று பிரிண்ட்டாக காட்டும். ஓகேவா? உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் வந்து பிரிண்ட்டாக வரும். அந்த டாக்குமெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் அந்த டாக்குமெண்ட். ஓகேவா? கணினி வழி சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான அறிவிப்பு குறிப்பாணை, அதாவது மெமரண்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பொருள், பார்வை இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ இதில் வந்து உங்களுடைய பேரோட இதில் இருக்கும். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா தகவலும் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ நாளில் நம்ம இதை பண்ணணும், அதே போல் என்னென்ன சான்றிதழ்களை வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அதில் சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதாரை வந்து ஒன் ஓடிஆரோட கண்டிப்பாக லிங்க் பண்ணியிருக்கணுங்கிறாங்க. இல்லைன்னா வந்து அவங்களுடைய மூல சான்றிதழ்களை வந்து அப்லோட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு மூல சான்றிதழும் ஐநூறு கேபிக்கு குறையாத அளவில் பிடிஎஃபாக நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா அதை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். அதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இருக்குன்னு பார்த்துங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இணைய வழியில் வந்து வகுப்பு வாரியான இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான ஜாதி சான்றிதழ், வகுப்பு வாரி இடஒதுக்கீடுக்கான ஜாதி சான்றிதழ் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி டென்த்து டுவெல்த்து டிகிரி இதை நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்து மூணாவது வந்து இங்கே பாருங்கள், இதில் வந்து கன்சல்ட் தேர்வில் அறிவிக்கிறாங்க முப்பது முப்பத் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ம் தங்களது ஒருங்கிணைந்த மதிப்பெண் பட்டியலை பதிவேற்றம் செய்யலாங்கிறாங்க. கன்சால்டேட் மார்க் ஷீட்டை அவங்க அப்லோட் பண்ணலாங்கிறாங்க. ஸோ அடுத்து ஓகேவா, இந்த தகவல் வந்து இதில் இருக்குது. ஸோ இதே போல் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணுறதுங்கிறது இந்த மெமரண்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ மெமரண்டத்தை நம்ம ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த கட்டமாக வந்து அதில் என்னென்னலாம் நம்ம கொடுத்தோமோ அது எல்லாமே அதில் டிஸ்பிளே பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேஜஸ் தான். நீங்கள் அதில் வந்து பார்த்தோம்னா எல்லா நம்ம கொடுத்த எல்லா சர்டிஃபிகேட்டுடைய எதெல்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற தகவலை ஃபுல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் வேணா நீங்கள் நான் உங்களுக்கு அந்த வெப்சைட்லேயே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே பாருங்களேன், இந்தா வந்துட்டு பாருங்கள், இதுதான் வந்து அந்த மெமரண்டம். ஸோ இதில் வந்து என்னெல்லாம் கேட்டிருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே உங்களுடைய தட்டச்சு டைப்பிஸ்ட் கொடுத்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வரும், சிஓஏ கொடுத்தீங்கன்னா வரும். அதே போல் கூட்டுறவு பணி வாகன ஓட்டுநர் சுய சான்றொப்பம், முதலுதவி சான்று, கூட்டுறவு மேலாண்மை தொடங்கப்பட்ட உயர் படிப்புக்கான சான்று, தமிழ் வழி கல்வி சான்று, அதே போல் வந்து பணிநிலை. இங்கே பாருங்கள், தமிழ் கல்வி தொகுதி பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் நம்ம வந்து தமிழை வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிட்டோம்னா, அல்லது இரண்டாம் நிலை ஒரு பாடமாக எடுத்து படித்து நம்ம தேர்ச்சி பெற்றிருந்தா அதுக்கு சர்டிஃபிகேட் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக உடற்க உடற்தகுதி சான்று, கண் பார்வை சான்று இதெல்லாமே எது எதுக்குன்னு அவங்களே மென்ஷன் பண்ணிடுறாங்க. முன்னாள் இராணுவத்தினர் ஆதரவற்ற விதவை, மாற்று பாலினத்தவர், பணி முன்னனுபவம், இது எல்லாமே நம்ம அதில் குறிப்பிட்டு வச்சிடறோம். இந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து என்னென்ன சான்றிதழ்லாம் எடுக்கிறோமோ அதெல்லாம் நம்ம சொன்னபடி டவுன்லோட் பண்ணி ஸ்கேன் பண்ணி டாக்குமெண்ட்டாக எடுத்து அது ஒன்று ஒன்றுக்குமே நேமாக ப்ரொடியூஸ் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நானே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு ப்ரீவியஸாக ஒன்று பண்ணி காட்ட போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே tenth, twelfth, C O A, community, degree, P S T M எல்லாமே வந்து டீட்டெயிலாக ஒன்று ஒன்று தனித்தனியாக நான் வந்து நேமோட பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே தான் இருக்குது. இந்த எல்லா சர்டிஃபிகேட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சர்டிஃபிகேட் அப்லோடட் வந்து பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எங்கே போக போகிறோம்னா நேராக வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போக போகிறோம். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய் அதில் வந்து ரிஜிஸ்டர்ட் யூசர் அதுக்குள்ளே போகணும். இப்போ நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி போனது வேறு, இப்போ போகிறது ரிஜிஸ்டர்ட் யூசரில் போய் அதில் ஒரு நியூ ஒரு டேப் ஓப்பன் பண்ணணும். அந்த டேப்பில் போய் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். அதில் வந்து கரண்ட் அப்ளிகேஷன் போகணும். கரண்ட் அப்ளிகேஷன் போனீங்கன்னா அதில் வந்து நீங்கள் கொடுத்த அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். அதில் போனால் அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு பாருங்களேன், TNPSC group four போட்டு இந்த அப்லோட் டாக்குமெண்ட்ஸ், அதில் போய் அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் கேட்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அதில் வந்து ஒவ்வொரு சர்டிஃபிகேட் நேரம் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் வந்து சூஸ் ஆன் ஃபைல், நம்ம ஆல்ரெடி ஃபைலை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பாருங்கள் எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட், இந்த நம்பரும் நம்மள்ட்ட ஃபைல் நம்பரும் ஒன்றா இருக்கான்னு பார்த்துக்கணும். ஸோ சூஸ் ஆன் ஃபைல் போகிறோம். அதில் போனால் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஓகேவா, இப்போ வந்து டென்த்து கேட்டிருக்கோம். நம்ம இங்கே டென்த் ஆல்ரெடி அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே வைக்கிறோம், அப்லோடட் கொடுத்துட்றோம். ஒன்று அப்லோட் ஆகிடுது. வியூ டாக்குமெண்ட்டில் போய் பார்த்துக்கலாம் நம்ம. அடுத்து ரெண்டாவது டுவெல்த்து மார்க் ஷீட், டுவெல்த்து அடுத்து வச்சுருக்கோம். டுவெல்த்தை போய் அப்லோட் கொடுக்குறோம். டாக்குமெண்ட் கொடுத்து அடுத்து அப்லோடுங்கிற ஒரு ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ண அப்புறம் இங்கே வியூன்னு வந்துடணும், வியூ டாக்குமெண்ட் வந்துடணும். வியூ டாக்குமெண்ட் வந்துட்டுனா நீங்கள் அப்லோட் பண்ணி அர்த்தம். அடுத்து யூஜி கேட்டிருக்காங்க. யூஜிக்கு நேராக சூஸ் ஃபைல் போகிறோம். இங்கே யூஜி டிகிரி இங்கே இருக்குது. அதை அப்படியே அப்லோட் கொடுக்குறோம். அப்லோட் கொடுக்குறோம். அப்லோடிங் காட்டுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒன் டாக்குமெண்ட் அப்லோட்னு வந்துட்டு. அடுத்தது மூணாவது சிஓஏ கேட்குது. சிஓஏ போகிறோம். ஓப்பன், அப்லோட், டாக்குமெண்ட் அப்லோட் ஆகிட்டு. அடுத்து வந்து certificate in English, type certificate கேட்குது. ஸோ டைப் இன் இங்கிலீஷ் இங்கே இருக்குது. அதை அப்லோட் கொடுக்குறோம். அப்லோடட், ஒன் டாக்குமெண்ட் அப்லோட். அடுத்து வந்து தமிழ் சர்டிஃபிகேட் கேட்குது. ஓகே, அப்லோட், அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட், ஃபிசிக்கல் ஸ்டாண்ட் சர்டிஃபிகேட்னா இங்கே உள்ள ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணுங்கள். இங்கே என்ன ஃபார்மேட் இருக்கோ அந்த ஃபார்மேட்டில் ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கிங்க. ஓகே, வாங்கி பாருங்கள். இந்த ஃபார்மேட்லாம் ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி வைக்கணும். ஸோ அதனால் அதை பார்த்துங்க. அடுத்து வந்து இது உங்களுக்கு கிடையாது, மேண்டேட்டரி மட்டும் தான் நம்ம ஃபில் பண்ணுறோம். அடுத்து ஐ ஃபிட்னஸா வனக்காவலருக்கு ஐ ஃபிட்னஸ் இதில் சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அடுத்து வந்து community, community certificate fathers or mothers name கேட்டிருக்காங்க. ஸோ சூஸ் ஃபைல், அதில் போய் கம்யூனிட்டி இந்த இருக்குது, ஓப்பன், அப்லோட், டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ ஒன் டாக்குமெண்ட் அப்லோட்னு வந்துட்டு. அடுத்தது ஃபிசிக்கல் ஸ்டாண்ட் சர்டிஃபிகேட், இதே ஃபார்மேட் இங்கே இருக்குது, அதையும் டவுன்லோட் பண்ணி நம்ம சர்டிஃபிகேட் எடுத்துக்க வேண்டியதான். அடுத்து வந்து ஐ ஃபிட்னஸ் கெசட் காப்பி, இது கிடையாது நம்மளுக்கு. அதர் டாக்குமெண்ட் எதுவும் நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணிங்கன்னா அந்த அதர்ஸ் டாக்குமெண்ட்டில் நீங்கள் அதை வந்து சொல்லலாம். அடுத்து choose file P S T M one two five, நீங்கள் அது வந்து வேரி ஆகும் ஒன் டூ ஃபைவ், அதை சூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறேன். டாக்குமெண்ட் அப்லோட் ஆகிட்டு. அடுத்து வந்து Six to tenth Tamil medium, six to tenth Tamil medium இருக்குது. அப்லோட் கொடுத்தாச்சு. அடுத்து eleventh twelfth Tamil medium, eleventh twelfth Tamil medium document upload, one document upload இருந்துச்சு. ஸோ நம்ம அப்லோட் அப்லோட் பண்ணது சப்ஜெக்ட் அப்லோட் இருக்குது. அடுத்தது கடைசியாக வந்து பிஎஸ்டிஎம் காலேஜ், பிஎஸ்டினா வந்து யூஜி நம்ம சம் கேட்டகரி போஸ்டிங்ஸ் அது யூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து இந்த இருக்குது யூஜி. ஸோ அதை நம்ம கொடுக்குறோம். டாக்குமெண்ட் அப்லோட் ஆகிட்டு நீ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா டாக்குமெண்ட் அப்லோட் ஆயிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம மொத்த டாக்குமெண்ட் எத்தனை கொடுத்துருக்கோம் பார்த்துருக்கோம். ஸோ எல்லாமே நோ பெண்டிங்ஸ். முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பெண்டிங் காமிச்சிட்டே இருக்கும். இப்போ எல்லாமே பண்ணிட்டோம். ஒன்ஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வியூ டாக்குமெண்ட்டை போய் வியூ பண்ணலாம். ஓகே, வியூ கொடுத்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்து இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக வந்து click here to download acknowledgement இருக்கும், அதை கிளிக் பண்ணுறோம். அப்டேட் ஆகுது. நம்ம S S L C, H S C, U G, certificate automation, certificate English Tamil type, mother's name, father's நேமில், அப்புறம் பிஎஸ்டிஎம், இது எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத கேட்குது. நம்ம என்ன டைமிங் பண்ணணும்னு பார்க்குது. You can view and check uploaded documents on T R uploading the pages. Notice that any certificates documents pertaining to claim wrongly uploaded, not uploaded, the sum must be executed by the uploading to correct certificates documents stipulated time limit through O T R. ஓகேவா? இது அப்படியே பிரிண்ட் எடுத்து வச்சுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இதான் வந்து நம்ம ஒன் டைம் வந்து ஆன்லைன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கான ஒரே டாக்குமெண்ட். ஸோ அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுட்டா போதும். ஸோ கம்ப்ளீட் நம்ம பண்ண வேண்டிய ஒர்க் முடிஞ்சிட்டு. சரியா? இப்போ நம்ம வந்து ஒன் டைம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு. நம்மளுடைய எத்தனை டாக்குமெண்ட் கொடுத்துருன்னு சொல்லியிருக்கு, நேமு எல்லாமே கரெக்டாக மென்ஷன் ஆகிருக்கு. ஸோ.